விஷ்ணுவின் அவதாரமான பரசுராமரும் 1000 கை கொண்ட கர்த்தவீரிய அர்ஜுனனுடைய சண்டையை பற்றி தெரியுமா? முன்னொரு காலத்தில் கர்த்தவீரிய அர்ஜுனன் என்ற அரசன் வாழ்ந்து வந்தான். அவன் தத்தாத்திரியாரிடம் கடும் தவம் இருந்து 1000 கைகளை பெற்று மிகுந்த பலசாலியானவன். இவன் எல்லா மன்னர்களையும் வென்று மன்னாதி மன்னனாக பூவுலகில் ஆட்சி செய்தான். மதுவிற்கு அடிமைப்பட்டு பல தீய செயல்களை செய்து நாட்டை ஆண்டான். ஒரு முறை கர்த்தவீரிய அர்ஜுனன் வருணனிடம், தனக்கு நிகரான பலசாலி இந்த பூவுலகில் இருக்கிறானா என்று கேட்டபொழுது வருணன் பரசுராமரை கை காட்டினார். கர்த்தவீரிய அர்ஜுனன் படை வீரர்களுடன் பரசுராமரை தேடிச் சென்ற போது அவர் ஆசிரமத்தில் கேட்டதையெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கும் காமதேனு பசுவை பார்த்து பேராசையில் அதை திருடிச் செல்ல முயற்சி செய்தான். இதை பார்த்து தடுத்து நிறுத்த வந்த பரசுராமரின் தந்தையின் தலையையும் வெட்டினான். இதனால் கடும் கோபமடைந்த பரசுராமர் கர்த்தவீரிய அர்ஜுனனுடன் சண்டையிட்டு அவனின் 1000 கைகளையும் வெட்டி அவனை கொன்றார். அன்றிலிருந்து பரசுராமர் நீதிநெறி தவறிய மன்னர்களை எல்லாம் கொன்றார் என்கிறது புராணம்.